அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், சென்னை மாமன்றத்தில் மேயர் பிரியா அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு தீர்மானத்தை முன்னிறுத்திருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் வியாபாரம் செய்கிற வணிகர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வெளில போயிருங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த முடிவு இருந்தது. ஏறக்குறைய தொழில் வரியை ஒரு 35% உயர்த்திருக்காங்க. அதே போல லைசன்ஸ் அந்த உரிமை கட்டணம் குறைஞ்சபட்சம் 500 ரூபாய் இருந்தது. உங்க எல்லாருக்குமே தெரியும், ஏறக்குறைய சென்னையில் இருக்க கடைகளில் 100% கடைகளில் 80% கடைகள் வந்து அந்த சிறு குறு கடைகள் தான். அதுக்கான அந்த உரிமை கட்டணம் வந்து 500 ரூபாய் இருந்தது. அதை வந்து 3500லேருந்து 50,000 வரையும் உயர்த்திருக்காங்க. இது எல்லாமே உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு சர்வாதிகார முடிவா யாருமே கலந்தோலோசிக்காம இந்த ஒரு முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும் அதை எதிர்த்து வெளியில பண்ணியிருந்தாங்க. இது நீங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கிறீங்க. அதாவது இந்த தொழில் வரிக்குன்னு ஒரு சிறப்பான வரலாறு ஒன்று இருக்கு. கடந்த 1991 ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அவங்களோட இறுதி காலத்துல, அந்த 96 வாக்குல கலைஞர் ஆட்சி மாறிச்சு. அவங்களோட ஜெயலலிதா அம்மையார் அவங்களோட இறுதி காலத்துல இதே போல தொழில் வரியை 37 ரூபாய் இந்த தொழில் வரியை 100 மடங்கு உயர்த்தினாங்க. அப்போ வந்து அடுத்து ஆட்சி மாறுது. 96ல கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வராங்க. அப்போ சென்னை வள்ளுவர் கோட்டத்துல அப்போ சென்னை புறநகர் வணிகர் சங்கங்களின் பேரவையோட செயலாளராக எங்க மாநில தலைவர் முத்துக்குமார் இருந்தாரு. அவரோட தலைமையில நுங்கம்பாக்கத்துல ஒரு கோரிக்கை மாநாடு போடுறாங்க. அப்போ பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்ச நேரம் கலைஞர் வந்து அப்ப எந்த வாக்குறுதியும் கொடுக்காம உங்களுடைய வாக்குறுதிகள் விரைவில் நிறைவேற்றப்படும், நான் வந்து இப்போ எதுவும் சொல்ல முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கேன், ஏன்னா எலெக்ஷன் டைம்ன்றதுனால அவர் வந்து எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கல. ஆனா அவர் ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு அந்த தொழில் வரி வந்து ரத்து செய்தார். அதற்காக அவருக்கு பழைய கலைஞர் ஒரு பெரிய ஒரு பாராட்டு விழாவை சென்னை புறநகர் சங்கம் பேரவை சார்பாக நடத்தினாங்க. இது வரலாறு. அதே கலைஞரோட மகன், அதாவது கலைஞர் வந்து எதை தவறு நினைச்சு அதை ரத்து செய்தாரோ, ஜெயலலிதா கொண்டு வந்த அந்த தொழில் வரியை ரத்து செய்தாரோ, அதே தவற மீண்டும் ஸ்டாலின் அவர்கள் செய்யறாங்க. அப்போ அதை சுட்டி காட்டினா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்கோம். ஒரு நல்ல அரசாங்கம்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்ல வருமானம் வரணும், அவருடைய வருமானம் அதிகமா இருக்கணும், அதுல இருந்து வரி வாங்குறது தான் ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அழகு. ஆனா இன்னைக்கு வணிகம் எப்படி இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். கடந்த 10-15 வருடங்களாக ஆன்லைன் வணிகத்தோட தாக்கம், அதுவும் இல்லாம அந்த டிமார்ட், லூலு ஷாப்பிங் மால், அந்த மாதிரி கார்பரேட் கம்பெனிகளோட தாக்கம்லாம் மிக அதிகமாகி வணிகம் குறைஞ்சிருச்சு. அதுவும் இன்னும் இந்த கடந்த 5 வருஷம் இன்னும் மோசம். தெருவெல்லாம் சென்னைக்குள்ள எல்லா தெருவிலையும் மெட்ரோ வேலை நடக்குது, எங்குமே நடக்கிறது கூட பாதை கிடையாது. சாதாரண சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வணிகம் வந்து ரொம்ப குறைஞ்ச இந்த நிலையில இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரண்ட் பில் 3வது வாட்டி ஏத்துனாங்க. 2000 ரூபாய் வாடகை இருக்கிற கடைகள் எல்லாம் 10,000 ரூபாய் ஆச்சு சொத்து ஏற்றுனால. அதே போல கரண்ட் பில் வந்து 2000 3000 வந்த கரண்ட் பில் எல்லாம் அப்படியே 2 மடங்கா 6000 7000 ஆச்சு. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது இருக்க இந்த டைம்ல இதே நேரத்தை இந்த வரியை ஏற்றுறாங்க, தொழில் வரி. எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில இதை ஏற்றுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. கேட்டா அவங்க மேயர் பிரியா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, 1350 கோடி ரூபாய் மழைநீர் வாய்க்காலுக்காக நாங்கள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வந்து ஃபண்டு இல்லை, அந்த ஃபண்டுக்காக நாங்கள் இதை பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஃபண்டு இல்லைன்றதுக்காக வியாபார ரத்தத்தை உரிவீங்களா?
இதே அரசோட மேயர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் கடந்த ஒரு 6 மாதம் முன்னாடி சொல்லியிருப்பாரு, மழைநீர் கால்வாய் பணிகள் வந்து 4500 கோடி ரூபாய்க்கு நிறைவடைந்தது, சென்னையில எங்க திரும்பினாலும் ஒரு சொட்டு தண்ணி இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்க சொல்லல, சுப்பிரமணியம் அவர்கள் தான் சொன்னாங்க. ஆனா இன்னும் சென்னையில மழைநீர் கால்வாய்க்காக நாங்கள் 1350 கோடி ஒதுக்கீடு பண்றோம் மேயர் அவர்கள் சொல்றாங்க. இது எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் இந்த அரசாங்கம் நடக்குது? அப்போ உங்களுக்கு ஃபண்ட் இல்லைன்னா வியாபாரம் என்று உருவிக்கலாமா அப்படின்ற ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்தை மேயர் அவர்கள் துவங்கி வச்சிருக்காங்க. சென்னை மாநகராட்சியில் இந்த தீர்மானத்தை முடிவு பண்ணி அரசு அமைச்சிருக்காங்க. அதனால மதிப்பிற்குரிய முதல்வர்கிட்ட இதை நீங்க திரும்பி பெறுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அப்படி அவர்கள் திரும்பி பெறவில்லை என்றால் ஒட்டுமொத்த வணிக சமுதாயத்துக்கு அடுத்த போராட்டங்களை நாங்கள் ஈடுபடுவோன்றதுக்காக இந்த ஒரு ஊடக சந்திப்பை நாங்கள் வச்சிருக்கோம். அப்போ அரசு என்ன நினைக்குதுன்னா, முதல்ல இந்த மாதிரி ஒரு தொழில் ஏற்றுறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஏற்றுறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு கலந்தாய்வு கூட்டம் போடுவாங்க. இந்த சங்கங்கள், பதிவு பெற்ற சங்கங்கள்லாம் கூப்பிட்டு ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை போட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு விஷயத்தையே பண்ணுவாங்க. ஆனா இப்போனா எதுவுமே எதேச்சாறு அதிகாரம் முடிவு. அதாவது அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஏதாவது ஒரு சங்கத்தை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு ஜவாப் அதிகார ஒரு சங்க தலைவர் பக்கத்துல வச்சுக்கிட்டு எதுவும் இல்லாம உடனே இந்த மாதிரி ஒரு முடிவை அறிவிச்சிடுறாங்க. நீங்க எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு நல்ல தெரிஞ்சு ஒரு 10,000 ரூபாய் வியாபாரம் ஆன கடையில இன்னைக்கு 1000 ரூபாய் தான் வியாபாரம் ஆகுது. ஏன்னா ஆன்லைன் வணிகம் பெருத்து போச்சு, விலை கம்மியா கொடுக்குறாங்க. தொடர்ந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம், இந்த ஆன்லைன் நிறுவனங்கள் கார்பரேட் நிறுவனங்களுக்கெல்லாம் நீங்க வரி அதிகமாக போடணும் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். அதை ஒருபோதும் அரசு சேவை சாய்க்கல. கார்பரேட் நிறுவனம் இப்போ ஈவன் சரவணா ஸ்டோர் கூட சொல்றேன் நான். இப்போ சரவணா ஸ்டோர்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனி தான். இப்போ அந்த ஹீரோ பேர் சரவணா ஸ்டோர், இந்த லெஜண்ட் சரவணா டான்ஸ் ஆடுறாங்கன்னா அது யாரோட காசு? ஒட்டுமொத்த வணிகரோட காசு தான் ஒரு டான்ஸ் ஆடுறாரு. அவர்களுக்கு வரியை போடுங்க. ஒரு சரவணா ஸ்டோர் வந்து எத்தனை ஆயிரம் கடைகள் இருக்கிறது, டிமார்ட் எத்தனை ஆயிரம் கடைகள் இருக்கிறது. ஏன்னா விலை கம்மி. எப்படி அவன் விலை கம்மியா கொடுக்குறான்? தொடர்ந்து அரசுக்கு இந்த கேள்வி நாங்கள் எதுக்கு? எப்படி 200 ரூபா விற்கிற பொருளை அவங்களால எப்படி 150 ரூபாய் விற்க முடியுதுன்னா அது சரியான விஷயம் கிடையாதுல்ல. அப்போ ஈக்குவல் போட்டியா இருக்கணும். அப்போ அதுக்கு வரி அதிகமாக போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் அரசு தொடர்ந்து கோரிக்கை வச்சுருவோம். அதை ஒரு போதும் சேவை செய்ய மாட்டேன்றாங்க. அவர்களுக்கு வரி அதிகமாக போடுங்க. இப்போ ஃபண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வியாபாரம் அழைச்சு நாங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணாலும் கடையெல்லாம் மூடிட்டு எல்லாரும் ஸ்விக்கி சொமேட்டோல ரேபிடோ பைக் ஓட்ட போனோம். இல்லைன்னா ஸ்விக்கி சொமேட்டோல மூட்டை தூக்கி கொண்டு போய் சோறு கொண்டு போய் கொடுக்கணும்னு அரசாங்கம் நினைச்சிருக்கா? என்னைக்கு இந்த மண்ணின் வணிகர்கள் நல்லா இருக்கிறாங்களோ அன்னைக்கு தான் நீங்க நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா அந்த பிரிட்டிஷ் காலத்து மாதிரி தான் எதுக்கு எடுத்தாலும் வரி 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 வரி. அதாவது ஒன்னை வளப்படுத்திட்டு உங்ககிட்ட வரியை வாங்கிட்டா சிறப்பான அரசாங்கம். இல்லைன்னா செங்கல் வச்சு ஆட்சி பண்ற இந்த அரசு வந்து நடுராசு அந்த கொள்ளக்கார ஆயுதத்தை வச்சு பறிக்கிற சமம் சொல்லிட்டு 2000 வருஷத்துல வள்ளுவரே சொல்லிட்டாரு. அப்ப அது போன்ற ஒரு மோசமான ஆட்சியை ஸ்டாலின் அவர்கள் தராரா இல்ல ஸ்டாலினுக்கு தெரியுமா எனக்கு தெரியல. இல்ல மறுபடியும் இப்போ லூலு சூப்பர் ஷாப்பிங் மாலை கொண்டு வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். சில்லறை வர்த்தகத்தை அந்நிய முதலீடு இருக்கிறாங்க. ஜெயலலிதா சட்டசபை தீர்மானமே போட்டாங்க வால்மார்ட் வரும்போது. இவர் போய் லூலு சூப்பர் மாலை கொண்டு வந்தாரு. அதுல சபரீசன் அவர்களுக்கு லூலு ஷாப்பிங் மால்ல பங்கு இருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர் திறந்துட்டாங்க. இப்போ கோயம்பேடு அந்த மார்க்கெட்டை இது பண்றது கூட சபரீசனுக்காக தான் சொல்லிட்டு ஒரு செய்தி வெளி செய்தி வருது. அப்போ அந்த மாதிரி லூலு ஷாப்பிங் மால் போன்ற மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்களை வாழ வைக்கிறதுக்கு சிறு வணிகர்களை அவங்க தொடர்ந்து அழிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு ஐயப்பாடு வந்து எங்களுக்கு தொடர்ந்து எழுதுறது உண்மை. எதை செய்யும் ஒண்ணுமே வணிகம் இல்லாத கடைகள்ல மேலும் மேலும் நீங்க வரியை ஏற்படுத்திட்டு போனா எங்களுக்கு என்ன தோணும்? அப்படியே தோணும். என்னைக்காவது கலந்தாய்வு கூப்பிட்டீங்களா? எங்களை மாதிரி கூப்பிட்டு இன்னைக்கு வணிகம் வந்து அளவில் இருக்கு, 5 வருஷத்துக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு அப்புறம் வரி ஏற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட் தராங்க. அது தவறான விஷயம் சொல்லு. கிராஜுவலா ஏற்றணும், 5 வருஷம் கழிச்சு தான் நாங்க வரி ஏற்றணும்னு சொல்றாங்க. அப்ப 5 வருஷம் கழிச்சு வருமானம் வியாபாரிக்கு எந்த அளவுக்கு பெருகி இருக்குன்னு ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல, அப்பதான் வரி ஏற்றணும். இப்போ மாத சம்பளக்காரங்களுக்கு வருஷந்தோறும் இன்க்ரிமெண்ட் இருக்கு, ரைட்டா? அந்த இன்க்ரிமெண்ட் ஏற்ற மாதிரி அவர்களுக்கு வரி இருக்கு, வரி ஏற்றுறாங்க, அது சரி. அப்போ வியாபாரிக்கும் அதே மாதிரி வணிகம் பெருக பெருக தான் அவர்கள் லாப சதவீதம் அதிகமாகும். அந்த லாபத்துல இருந்து தான் நாங்கள் வரியை கட்ட முடியும். இது போன்ற ஒரு சின்ன விஷயத்தை கூட யோசிக்க திறனற்ற அரசு தான் இப்போ இருக்குதா அப்படின்ற கேள்வி எங்களுக்கு இருந்தது. அங்க.